வணக்கம் நண்பர்களே, டிஆர்பி டெட்டு பணி நியமனம் மிக விரைவில் பாருங்கள். அனைத்து தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு கலந்தாய்வு இந்த மாதம் நடைபெறுகிறது. இதற்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, TRB TET paper 1 paper 2 pass பண்ணவங்க 82,000, அதில் 48,000 பேர் ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறையில் பணி நியமனத்தில் இருக்கிறாங்க, ஏற்கனவே பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிறது வெறும் 34,000 ஆசிரியர்கள் மட்டுமே. அவர்களில் பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக பதவி வழங்கப்படும். எலெக்ஷனுக்கு முன்பே வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வாங்க இந்த வீடியோவை பாருங்கள். வரிசை எண், விவரம், தேதி. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு. இந்த 6th to 8th இருக்கிற பள்ளிகளில் அந்த ஆசிரியர்களுக்கு 27/2/2021 முற்பகல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு அனைத்து பாடம் ஆல் சப்ஜெக்ட்ஸ் 27/2/2021 பிற்பகல். தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு 28/2/2021. இது போக ஏற்கனவே டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பணியிடங்கள் இருக்குன்னு 2 டேஸ் முன்னாடியேவும் தொடக்கப்பள்ளிகளில், நடுநிலைப் பள்ளிகளில், உயர்நிலைப் பள்ளிகளில், மேல்நிலைப் பள்ளிகளில் கூட எல்லாமே கலெக்ட் பண்ணி டேட்டா ரெடி. அந்த டேட்டாவை வர்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் 23ஆம் தேதி கண்டிப்பாக அல்லது 24, 25, 26 இந்த 4 நாட்களில் ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் லீவ் விடுவாங்க. 3 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல அறிவிப்பு வெளியிடப்படும் என்று நம்பப்படுகிறது. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு பார்த்திங்கன்னா 28/2/2021 தொடக்க கல்வி இயக்குனர். இது வந்து எஸ்டர்டே வந்த சர்க்குலர். இதை போன்ற பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான சர்க்குலரை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே நன்றி, வணக்கம்.